சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பின்படி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 பணிகள் வந்து 4 நவம்பரிலிருந்து தொடங்கி வாக்குச்சாவடி நிலை அலுவலர் மூலமாக எனுமரேஷன் ஃபார்ம் வழங்குவதற்கு உண்டான பணி மற்றும் அது முழுமையாக பூர்த்தி செய்து திரும்பி வழங்குவதற்கு உண்டான பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பொதுமக்களுக்கு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய அனைத்து வாக்காளர்களுக்கு இந்த சிறப்பு தீவிர திருத்தத்துடைய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இன்றைக்கு தினம் நம்ம பல வகையான ரங்கோலிஸ் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து பல வகையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், பல வகையான விழிப்புணர்வு வந்து நம்ம மாவட்ட அளவில் நடந்து வந்துட்டுருக்கு. அதில் பொதுமக்களுக்கு, வாக்காளர்களுக்கு எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் 1950 என்ற ஹெல்ப்லைன் நம்பர் வந்து பயன்படுத்தலாம். அது இல்லாமல் வந்து நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அனைத்து சட்டமன்ற தொகுதியில் வந்து வாக்காளர்களுக்கு அவங்களுக்கு இந்த எனுமரேஷன் ஃபார்ம் பூர்த்தி செய்ததிலும் மற்றும் அது முழுமையாக ஃபில் பண்ணுறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதை வந்து உதவி பண்ணுற வகையில் ஹெல்ப் டெஸ்க் உதவி மையங்கள் வந்து நம்ம அனைத்து வாக்குச்சாவடி மையங்களில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அங்கேயே கூட நம்ம அனைத்து பிஎல்ஓஸ், வாலண்டியர்ஸ் உள்ளிட்ட பல வகையான துறை சார்ந்த அலுவலர்கள் வந்து இந்த பணியில் வந்து சிறப்பாக பணியாற்றி வருகிறார்.